உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Joy அவர்கள் ரீசெண்டாக ஒரு பர்த்டே வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி, அதனுடைய பின்னணி பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த madhampatty rangaraj அவர்கள் பதுங்கினது பாயிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் வந்து Joy மீது போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் குக் வித் கோமாளியில் madhampatty rangaraj அவர்கள் வரல. ஸோ ஷூட்டு வராமல் ஓடி ஒளிவதன் பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியில் பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்த பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ madhampatty rangaraj, Joy இப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, madhampatty rangaraj அவர்கிட்ட நம்ம அவருடைய ஜேர்னி வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம் நம்ம சேனலில். அப்போ அவர்கிட்ட பேசியிருந்தோம், ஒரு சில இன்புட்ஸ்க்காக கேட்டிருந்தோம். ஸோ அவரையாவது நம்ம ஃபோனில் பேசியிருக்கோம். நம்மளுடைய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு அவர் ரொம்ப க்ளோஸ், சரிங்களா? ஆனால் Joy அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கள நமக்கு யாருன்னே தெரியாது. இருந்தாலும் நம்மளுடைய ஒரு சில டேரக்டர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு அவங்கள வந்து தெரியும். அவ்வளோதான் இவங்க ரெண்டு பேருக்கும் நமக்குமான ஒரு சின்ன ஒரு அறிமுகம் அப்படின்றது அவ்வளோதான், சரிங்களா? இப்போது நம்ம இந்த ரெண்டு பேர் பண்ணுறதுமே தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஆண் பண்ணும்போது அதை பற்றி பெரிய அளவில் விமர்சிக்கிறது இல்லை. ஜென்ரலாக ஒரு கண்ணியமான விமர்சனம் தான் இதெல்லாம் வந்து பண்ணணும். இது சோசியல் மீடியாவில் வரும்போது தான் இது பண்ணப்படுது. அந்த கண்ணியமான விமர்சனம் ரெண்டு பேர் மீதும் வந்து இருக்கணுன்றது முக்கியம். இப்போது Joy அவர்கள் பண்ணது 100% தப்பு அப்படின்னா, madhampatty rangaraj அவர்கள் பண்ணது 101% தப்பு. Joy அவர்கள் வந்து ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கிறாங்க. இப்போ ஸ்ருதி அப்படின்றவங்க 6 வருஷமா பிரிஞ்சிருந்தாங்க. ஸோ அவங்க டைவர்ஸ் கேஸ் வந்து போயிட்டு இருக்கு, பிரிஞ்சுட்டாங்கன்றதுனால தான் அந்த நோட்டீஸே வாங்காம நான் வந்து இவரை பிளைண்டாக நம்பிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ ஸ்ருதி அவர்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னா இன்னொருத்தன் புருஷன் உனக்கு எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்கல்ல நிறைய பேர். ஸோ ஸ்ருதி அவர்களை Joy அவர்கள் ஏமாத்திருக்காங்கன்னா அது தப்பு தான். ஆனால் Joy வந்து ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கிறாங்க. madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 பெண்களை ஏமாத்திருக்கிறாங்க. இதுவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வனிதா அவர்கள் வந்து ஒரு மேரேஜ் பண்ணியிருந்தாங்க, பீட்டர் அப்படின்றவரை. அவர் இப்போ தவறி போயிட்டாங்க. ஸோ அந்த பீட்டர் அவர்களுடைய இஷ்யூ வரும்போது ரவீந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசர் இதை பற்றி வனிதா அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போட்டார், இன்டர்வியூலாம் வந்து எடுத்தார். லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டர் அவர்களுடைய ஒய்ஃப் எல்லாம் இன்டர்வியூலாம் வந்து எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு madhampatty rangaraj அவர்கள் பண்ணும்போது அதே லட்சுமி ராமகிருஷ்ணன் அதே ஷோவில் வந்து இருக்காங்க. எந்த ஒரு கேள்வியும் எழுப்பல. ஏன் ஷோவில் கேள்வி கேட்கலன்னா பரவாயில்ல, சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்டிருக்கணும்ல. அப்போ பெண் அப்படின்னா ஒன்று வந்து இஷ்யூ பாயிறாங்க, ஆண் அப்படின்னா எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்களே, இதையும் கேட்டிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு சிலர் வந்து கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, Joy அவர்கள் புளியங்கொம்பு, மாதம்பட்டி கோடீஸ்வரர், அவரை வந்து எப்படியாவது காசை கறக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் இப்போ madhampatty rangaraj அவருடைய பேக் ட்ராப்பை இன்னும் டீட்டெயில்டாக போய் விசாரிக்கும் போது அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர்லேருந்து ஆரம்பித்து அந்த காஸ்ட்லியான கார் இதெல்லாம் வந்து ஒரு சிலது கடனில் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலது செகண்ட் ஹேண்ட் தேர்ட் ஹேண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பொசிஷனிங்காக ஒரு மார்க்கெட்டிங் பர்பஸ்க்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் Joy அவர்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அவருக்கு ஸ்டைலிஷாக இருந்திருக்கேன், குக் வித் கோமாளியில் அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படி டிசைனிங்க்கு நான் எந்த காசும் வாங்குறது இல்லை. ஆனால் மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டிச் பண்ணுறவங்க காசு வாங்குவாங்கல்ல, அந்த பில்லு மட்டும் ஒரு 3.5 லட்ச ரூபா தரலை, இன்னும் வந்து கடனில் தான் இருக்காரு. அவர்கிட்ட நான் வந்து எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட அவர் எடுத்து தரல, இதுதான் உண்மை. அவர் ஒரு BMW car வாங்கி கொடுத்தாரு அப்படின்னாலும் அது வந்து என்னுடைய ஆடி காரை விற்று அதுக்கப்புறம் லோன் போடுங்கன்னு சொல்லும் போது அவருக்கு லோன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் தான் லோனே போட்டிருக்காங்க, என் பேரில் தான் லோனே போட்டிருக்காங்க. இப்போ நான் அவர் போயிட்டாரு, அவர் வந்து நான் உன் புருஷன், நான் உனக்குக்காக கட்டுறேன் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் அவர் கட்டலை, நான் தான் கட்டிட்டு இருக்கேன். அப்போ இன்னைக்கு லீஸ் வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு சொந்த வீடோ எதுவுமே வாங்கி தரலை, நான் பணத்துக்காக அவரோட இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ புளிச்சா புளியங்கொம்பா பிடிச்சிருக்கிறாங்க Joy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் அப்படின்றதுனால கேள்வி கேட்குறோம்ல அந்த சொசைட்டி. ஆனால் நீங்கள் இதை கொஞ்சம் அப்படி ரிவர்ஸில் நினச்சி பாருங்க. இதே madhampatty rangaraj அவர்கள் ஒரு புளியங்கொம்பா பெரிய பொலிட்டீஷியனுடைய ஒரு பொண்ணையோ இல்லை ஒரு பெரிய தொழிலதிபருடைய பொண்ணையோ இந்த மாதிரி உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணி முட்டி போட்டு ஃப்ளவர்லாம் கொடுத்து ஹாய் பொண்டாட்டி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உருகி உருகி லவ் பண்ணி அந்த பொண்ணு பிரெயின் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வயிற்றுல ஒரு குழந்தையை உருவாக்குனதுக்கப்புறம் இப்படி ஒன்று பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவர் அப்படி விட்டுட்டு போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விகளும் எழும்புது. இது பொண்ணு பையன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்களை வந்து எதுவுமே விமர்சனம் பண்ணாமல் பெண்களை மட்டுமே விமர்சனம் பண்ணுறது அப்படின்றது எந்த அளவுக்கு நியாயம்ன்ற ஒரு கேள்வி வருது. ஜென்ரலாக நீங்கள் கடன் கொடுக்குறீங்க, கடன் வாங்கினவங்க ஃபோன் எடுத்து பதில் சொன்னால் கூட நமக்கு வந்து ஆத்திரம் தீந்துரும், ஆதங்கம் இருக்காது. அவங்க ஃபோனே எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ரப்டாக திடீர்னு வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு நம்ம பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஆதங்கம் வரும். அதே மாதிரி தான் ஜூலை 16ஆம் தேதி வரைக்கும் கடந்த ஒரு 2 வருஷமா நீ தான் என் மனைவி, நீ தான் என் ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு மீடியாவில் இருக்கிற எல்லா சர்க்கிளுக்கும் சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில போன விஜய் அவார்ட்ஸ்க்கு கூட Joy அவர்களை தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. இப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலையும் மனைவி மனைவி மனைவின்னு சொல்லிட்டு அந்தஸ்தை கொடுத்து தன்னுடைய மொத பையன் இருக்காங்கல்ல, Joy அவர்களுடைய ஃபர்ஸ்ட் மேரேஜில் வந்த அந்த பையனுக்கும் நான் உன் அப்பான்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அந்த பையனும் பப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்றாரு. அவருடைய நோட் புக்கில் கூட அந்த பையனுடைய பேர் Joy அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டினுடைய பேர் அப்பான்னு சொல்லிட்டு madhampatty rangaraj அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்லலாம் ஒன்று நோட் இருக்கும்ல, அந்த ஃபாதர்ஸ் நேமில் நான் தான் உன்னுடைய அப்பா அப்படின்ற அளவுக்கு அந்த பையன் மீதும் அந்த பையன் மனசுலையும் ஒரு ஆசையை கிரியேட் பண்ணி ஒரு நம்பிக்கையை உருவாக்கி, அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன தோணும், நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லைஃப் வந்து ஒழுங்காக அமையலை, இவர் வந்து 6 வருஷமாக அவங்க ஃபேமிலியோட இல்லை, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு இந்த லைஃப் நல்லா இருக்க போது, இவரை பார்த்துப்போம், இவர் தான் நம்மளுடைய உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நம்ம ஒரு ஆண் பண்ணது சரி, இவங்க தான் வந்து இன்னொருத்தன் ஹஸ்பண்ட் கிட்ட போயிருக்கக்கூடாது அப்படின்னா அந்த madhampatty rangaraj அவர்கள் பண்ணது எந்த அளவுக்கு நியாயம்? அப்புறம் Joy அவர்களுடைய அம்மாவுக்கு வந்து பார்வை இல்லாதவங்க, அவங்க வந்து அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரும்போது பர்த்டே ஃபங்க்ஷனை தன்னுடைய பையன் பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு என்னம்மா கண்ணு பிரச்சனைன்றாங்க, கோயம்புத்தூர்ல ஏதாவது டாக்டரை பார்ப்போமா, உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா Joy அவர்களுடைய அம்மாவின் நம்பிக்கையை பெற்று அவங்களுடைய பையனுடைய நம்பிக்கையை பெற்று நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போய் ஜாயும் இவங்களும் சேர்ந்து madhampatty rangaraj அவர்களுடைய அப்பா அம்மா கிட்ட பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா madhampatty rangaraj அவர்கள் பண்ணது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றத யாருமே விமர்சனம் பண்ண மாட்டாங்களேன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. பொண்ணை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்காங்களேன்ற ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. ஸோ Joy அவர்கள் பண்ணுறதை பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து இந்த பழி வாங்குறதுக்காக பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பழி வாங்குறதுக்காக வேற என்னென்னமோ வந்து பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுது அப்படின்னா அவங்க பர்சனலாக இமோஷனலாக ஏதோ ஒரு லாக் ஆயிருக்காங்க அவர்கிட்ட. ஸோ அவர் தான் வந்து தன்னுடைய உலகம் இனிமேல், ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா உன் மடியில தான் என் உயிர் போகுன்ற மாதிரிலாம் வாய்ஸ் நோட்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஸ்பிளே பிக்சரில் Joy அவர்கள் வந்து ரங்கராஜ் அவர்களை மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படின்ற ஃபோட்டோ போடும்போது சுற்றி இருக்கிற நபர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவர் ஒரு உமனைசர், அவரை நம்பி போகாதன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா பொண்ணுங்களுக்குமே மைண்டில் ஒன்று ஓடும், இந்த நபர் வந்து நம்மக்கிட்ட ஒழுங்காக இருப்பாங்க, பாஸ்ட் is past, ஏதோ அவருக்கு வந்து பர்சனலாக பிரச்சனை அதனால் அப்படி இருந்துட்டாரு, நம்மக்கிட்ட ஒழுங்காக இருப்பார் அப்படின்ற எண்ணம் தோணும். இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது பொண்ணுக்கும் தோணும் பையனுக்கும் தோணும், எப்பா இனிமேல் எல்லாம் கரெக்டாக இருக்கும், முன்னாடி நீ எப்படி வேணா இருந்துக்கும், இனிமேல் என்கிட்ட ஒழுங்காரு, என்னுடைய லவ் வந்து அவரை மாற்றிரும், ஸோ என்னுடைய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எல்லாத்தையும் மாற்றிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு சினிமா மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் உனக்காகவே நிற்பேன் அப்படின்னு சொல்லும் போது தன்னுடைய கெரியர், இப்போ நீங்கள் Joy அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜில்லா படத்துலேருந்து ஜிவி பிரகாஷ் கிட்டேருந்து நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கணிதன் படத்துலேருந்து அவங்களுடைய கெரியர் ஆரம்பிச்சிருக்கு. இப்படி கணிதன்லேருந்து ஆரம்பித்து நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 3 படம் 4 படம்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த madhampatty rangaraj அவர்களை மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆடி கார் வாங்குற அளவுக்கு தன்னுடைய பிஸ்னஸில் அப்புறம் தனியாக வந்து ஒரு புட்டிக் வேறு வச்சுருந்துருக்காங்க. இப்படி சம்பாதித்துக்கிட்டு இருந்த நபர் தான். இப்படி சம்பாதிச்சுட்டு இருந்த நபருக்கு ஃபோன் பண்ணி நான் தான் madhampatty rangaraj, எனக்கு வந்து நீங்கள் காஸ்டியூம் டிசைனராக வரணும்னு சொல்லிட்டு ஃபோன் வாங்கி ஃபஸ்ட்டு பேசுனது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா madhampatty rangaraj அவர்கள் தான் பேசியிருக்காரு. பேசி ஒரு நட்பை கிரியேட் பண்ணி நம்பிக்கையை உருவாக்கி வந்து பேர் இருக்குது புகழ் இருக்குது, ஆனால் எனக்குன்னு சாப்பாடு போட யாரும் இல்லை, என் ஃபேமிலியில் யாருமே என்னை கவனிக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமோஷ்னலாக ஒரு பாண்டை கிரியேட் பண்ணி நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்தை உருவாக்கி கோயிலில் தாலி கட்டி கடவுள் முன்னாடி இப்படி எல்லா விஷயங்களையும் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து அவரை முழுமையாக நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு Joy அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்படி முழு நம்பிக்கை கிரியேட் பண்ணதுனால என்னுடைய கெரியரை கூட தூக்கி போட்டேன், என்னுடைய கெரியரை விட இவருடைய லைஃப் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதுலேருந்து ஆரம்பித்து ஷூவை நார்மலாக ஒரு ஹோம் மேக்கர் எல்லாருமே பண்ணுவாங்கல்ல, அவருக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறதுலேருந்து அவர் தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு மாற ஆரம்பித்தேன். இப்படி 2 வருடமாக என்னைய என் ஃபேமிலியை நம்ப வச்சு மோசடி பண்ணிட்டாரு அப்படின்ற ஆதங்கத்தில் பேசக்கூடிய ஒரு பொண்ணாக தான் Joy அவர்களை பார்க்கும்போது எனக்கு தோணுது. உண்மையை சொல்லணும்னா Joy அவர்கள் செய்ததும் 100% தவறு, madhampatty rangaraj அவர்கள் பண்ணது 101% தவறு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஏன் முக்கியமாக பண்ணுறோன்றது இந்த வீடியோவோட எண்டு வரையும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியும். இப்போ பிக் பாஸில் வந்து சரவணன் அப்படின்ற ஒருத்தவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஏதோ முன்னாடி காலத்தில் நான் பஸ்ஸில் போகும்போது பெண்களை இடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அப்போ இதை வந்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா சரவணன் அவர்களை Vijay TV பிக் பாஸ்லேருந்து தூக்குனாங்க. அதே மாதிரி குக் வித் கோமாளியில் இப்படி ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. முதல் மனைவியை விவாகரத்து பண்ணாமலே சட்டப்படி இன்னொரு திருமணம் இன்னொரு பெண்ணை நம்பிக்கை கொடுத்து ஏமாத்திருக்கிறாரு. அதே Vijay TV அவார்ட்ஸுக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அவரை குக் வித் கோமாளியிலேருந்து பேன் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் Vijay டிவியை பொறுத்தவரையும் ஒருத்தவர்களுடைய பர்சனலை பார்த்து ஒரு டிவி ஷோன்றது கொடுக்காது. அவங்களுக்கு கண்டென்ட் வருதா அப்படின்றது மட்டும் தான் யோசிப்பாங்கங்கும் போது குக் வித் கோமாளியிலேருந்து பேன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இருந்தாலும் லாஸ்ட் குக் வித் கோமாளியில் ஏன் வரல madhampatty rangaraj அவர்கள் லாஸ்ட் எபிசோடில் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து பர்சனல் ரீசனுக்காக வரல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இப்போ இவங்க ஏற்கனவே வந்து Joy அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் வரையும் போயிருக்கிறாங்க, இன்டர்வியூலாம் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு குக் வித் கோமாளி ஷூட் நடக்கிறது தெரியும். ஏன்னா ஏற்கனவே Vijay டிவிலலாம் காஸ்டியூம் டிசைனராக இருந்திருக்காங்கும் போது குக் வித் கோமாளி பண்ணக்கூடிய செட்டுக்கு வந்து ப்ரெஸ்ஸோடு வந்து எதுவும் பிரச்சனை ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக பயந்து ஓடி ஒளிந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ அடுத்தடுத்த எபிசோடுக்கு வருவாரா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கமிஷனர் ஆஃபீஸில் Joy அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னை இப்படியெல்லாம் ஏமாத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் வந்து தான் ஹஸ்பண்ட் தான் சைன் போட்டிருக்காரு, ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு சைன் போட்டால் இப்படி காப்பீஸு இது எல்லாத்தையுமே காமிச்சிருக்கிறாங்க. கோயிலில் இருந்த ஃபோட்டோஸு எல்லாத்தையுமே தான் பர்சனலாக இருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து காமிச்சிருக்கிறாங்க. அப்படி காமிக்கும் போது இவர் madhampatty rangaraj இது வரைக்கும் எதுவுமே பேசவே இல்லை, சோசியல் மீடியாவில் பேசலை, எந்த கமெண்ட்டும் வந்து கொடுக்கல, எந்த கிளாரிஃபிகேஷனும் கொடுக்கல. ஆனால் கோர்ட்டில் என்னுடைய கேட்ரிங் கம்பெனிக்கு இவங்க வந்து அதை வந்து டிஃபேம் பண்ணுறாங்க. ஒரு தடவை வந்து ட்விட்டரில் போடும்போது என்னுடைய கேட்ரிங் கம்பெனியும் டேக் பண்ணி வந்து போட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக என்னுடைய பிஸ்னஸ் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னுடைய இமேஜ், அந்த பிஸ்னஸ்னுடைய இமேஜ் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது, அதுக்கு அவங்க பதில் சொல்லணும், மான நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில், ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. கோர்ட்டும் என்ன சொல்லியிருக்குன்னா, இது பற்றி Joy அவர்கள் விளக்கம் தரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் அந்த ப்ரெஸ்லலாம் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு இன்ஸ்டாகிராம்லேருந்து, திருப்பூர்லேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சில ஐடியிலேருந்து எனக்கு வந்து மெசேஜஸ்லாம் வருது. உங்களை மட்டும் இல்லை, என்னையும் இந்த மாதிரி சொல்லி ஏமாத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்களும் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்களுடைய பேரை வந்து நான் வெளியே சொல்ல விரும்பலை, அந்த ஆதாரங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Joy அவர்களுடைய அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து என் பொண்ணுக்கு தைரியம் கொடுத்தேன், இப்போது madhampatty rangaraj அப்படின்ற நபர் உன்னை ஏமாத்துற மாதிரி சமுதாயத்தில் வேற பெண்களை ஏமாத்திரக்கூடாது, அதுக்காக நீ போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பார்வை இல்லைன்னா கூட அவங்க பேசும்போது அந்த பெண்ணுக்காக பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் புரிய வருது. நார்மலாக அந்த லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும் போது, அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தவங்க ஆறுதலாக பேசுனாங்கன்னா, நமக்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு விழுந்துரும். டீனேஜில் இருக்கும்போது அப்படி விழுந்துரும். இதே மாதிரி பிரேக்கப்பில் இருக்கக்கூடிய பெண்கள், டைவர்ஸ் ஆகி இருக்கக்கூடிய பெண்கள், டைவர்ஸில் இருக்கக்கூடிய ஆண்களெல்லாம் ரொம்ப ஈஸியாக கன்சோல் பண்ணாலே போதும் விழுந்துருவாங்க. ஒரு சில நேரம் இது நடக்கும். ஸோ இதை பயன்படுத்தி கொண்டு என் பொண்ணை வந்து இப்படி ஏமாத்திட்டாரு அப்படின்றது தான் Joy அவர்களுடைய அம்மாவினுடைய குற்றச்சாட்டு. இந்த சூழ்நிலையில் நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பிரேக்கப்பில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை டைவர்ஸில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு புது ரிலேஷன்ஷிப் அப்படின்றது உருவாகும் போது ஆண் மனதளவில் பாதிக்கப்பட்டாலும் பொருளாதார அளவில் பாதிக்கப்பட்டாலும் பெண் அப்படின்றவங்க உடல் அளவில் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து இப்படி ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும்போது அவங்களுடைய மானம், மரியாதை, அவங்களுடைய கெரியர் எல்லா விஷயமும் சுக்குநூறாக உடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த இடத்துல நான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஒருவேளை பிரேக்கப்பில் உங்களை யாராவது ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, இல்லை உங்களை வந்து கையில் குழந்தையை கொடுத்துட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்தியாவே உலுக்குன ஒரு விஷயம். கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ஆனி சிவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அவங்களுக்கு ஒரு 18 வயசு இருக்கும்போது காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா என்ன நினச்சாருன்னா, ஸ்போர்ட்ஸ்லலாம் ரொம்ப நல்லா பண்ணுறான் நம்ம பொண்ணு, அதனால நம்ம பொண்ணை வந்து ஐபிஎஸ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வயதின் காரணமாக காதல் வருது, ஒரு பையனை கல்யாணம் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் எதிர்க்கிறாங்க. 8 மாத கை குழந்தையோட அந்த பொண்ணை நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பொண்ணால் பேரண்ட்ஸ் கிட்ட போக முடியல. நீ தானே உன் வாழ்க்கைன்னு போன, கையில் குழந்தையோட இருக்க, நீ அனுபவின்றாங்க. யூஜி மட்டும் தான் முடிச்சிருக்காங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாட்டியோட குடிசையில் போய் தங்குறாங்க. பாட்டி மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ரோட்டில் வந்து லெமன் ஜூஸ் விற்கிறாங்க, சலவை சோப்பு விற்கிறாங்க, அப்புறம் சமையல் பொடிகள் விற்கிறாங்க. இப்படி விற்று தன்னுடைய குழந்தைய காப்பாற்றிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் யூஜியும் படிக்கிறாங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு படிப்பு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். நம்மளை விட்டுட்டு போனால நடு ரோட்டில் அவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரண்ட்ஸ் முன்னாடி மறுபடியும் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சில ஆண்கள் வக்ரமான எண்ணத்தோட அந்த பெண்ணை அடையிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய முடியை வெட்டிக்கிட்டாங்க. எனக்கு வந்து இந்த சமுதாயம் பாதுகாப்பு தரமாட்டிது, அப்போ நான் பெண்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு நான் பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜி படிக்கிறது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறாங்க. ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 13 வருஷம் முயற்சி எடுக்கிறாங்க. இப்படி 13 வருஷம் முயற்சி எடுக்கும் போது 8 வருடத்திலேயே வந்து அவங்க பாஸ் பண்ணிடுறாங்க. பாஸ் பண்ணாலும் அந்த எஸ்ஐ போஸ்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதற்காகவே சுமார் 5 வருடத்துக்கிட்டக்க சட்ட போராட்டம் கையில் எடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. நான் வந்து இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி ஜெயிச்சு காட்டணும், நான் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 18 வயதில் ஆரம்பித்த அந்த போராட்டம், கையில் குழந்தையோட, அழுகையோட, நம்பிக்கை இன்மையோட கண்ணை தொடச்சிட்டு அடுத்து கீழே விழுந்தது ஒரு பந்து மேலே எழுந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி மாறி 31 வயதில் எஸ்ஐயாக மாறுறாங்க. எந்த ரோட்டில், எந்த நடு ரோட்டில் எலும்பு ஜூஸ் விற்றுக்கிட்டு சமையல் பொடி விற்றுக்கிட்டு தன்னுடைய கை குழந்தையோடு அழுதுகிட்டே வந்து கடந்து போனாங்களோ அதே ரோட்டில் இன்றைக்கி எஸ்ஐயா மிடுக்கா வந்து வந்து நிற்கிறாங்க. என் பையனை நான் ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாக மாற்றணும், ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. இன்றைக்கி அவங்க பேரண்ட்ஸு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணாத அந்த பேரண்ட்ஸ் வந்து இப்போ வந்து நிற்கிறாங்க. இந்தியாவே அந்த பெண்ணை வந்து சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்கள் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு இன்டர்வியூவில் நீ உண்மையான சூப்பர் ஸ்டார்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐ பெண்மணியை பாராட்டியிருக்கிறது. எப்படி வந்து ஆனி சிவா கேரளாவில் ஜெயிச்சு தோற்று போன அதே இடத்துல, கண்ணீரோடு இருந்த அதே இடத்துல, பாதுகாப்பு இல்லாமல் இருந்த அதே இடத்துல மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எஸ்ஐயா வந்து நின்னாங்களோ அதே மாதிரி பிரேக்கப் ஆகி கணவனால் கைவிடப்பட்டு ஏமாற்றப்பட்டு இன்றைக்கி நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா ஆனி சிவாவினுடைய இந்த வீடியோ, இந்த ஜேர்னி உங்களுடைய லைஃப்பை தலையெழுத்தை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.